கோவை மாவட்ட தொழிலாளர்கள் அனைத்து சங்க கூட்டு கமிட்டி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை உக்கடம் பகுதியில் கோவை மாவட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் அனைத்து சங்க கூட்டு கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸி இயக்க அனுமதி வழங்கிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களின் அறிவிப்பை எதிர்த்தும் பைக் டாக்ஸி தடை செய்ய வலியுறுத்தியும் 13 ஆண்டுகளாக உயர்த்தப்படாமல் உள்ள மீட்டர் கட்டணத்தை உயர்த்த உடனடியாக அமல்படுத்திய கோரிக்கையும், இதனால் பொது போக்குவரத்தில் உள்ள ஆட்டோ மற்றும் வாடகை கார் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதால் இந்தியாவில் பல மாநிலங்களில் பைக் டாக்ஸி தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகம் முழுவதும் தனிநபர் டூவீலரை வணிக உபயோகத்திற்காக லட்சக்கணக்கான இளைஞர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இது சட்ட விரோதம் என தெரிவித்தும் போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வருகிறது என்றும் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் பைக் டாக்ஸி பிரச்சனையில் தலையீடு செய்து ஆட்டோ மற்றும் வாடகை கார் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை காத்திட நடவடிக்கை எடுக்க உடனடியாக பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் சென்னை கோட்டையை நோக்கி ஆர்ப்பாட்டம் செய்வதாக தெரிவித்தனர். இதில் கூட்டு கமிட்டியின் தலைவர் செல்வம், பொதுச் செயலாளர் சிவாஜி, ATP Ashokkumar, Rajan, Ismail, CITU Muthukumar, Michael Samy என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பண்ண முடியல, பர்மனெண்ட் பண்ண முடியல, போலீஸ் தொந்தரவு ஜாஸ்தி. ஆகுனா வந்து ஆளுங்கட்சி கூப்பிட்டு இவங்களெல்லாம் ஃபைன் போடு, இல்லை ஆட்டோ தூக்கி பின்னாடி போடுனா நாளைக்கு பைக்கை பிடிக்க மாட்டேங்கிறாங்களே, ஆட்டோ பிடிக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும்ல. இதுக்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு இந்த விடியும் அரசுன்னு சொல்கிறீங்களே, ஆட்டோ தொழிலாளி 20,000 பேர் இருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்கள் அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும். சிட்டி பூரா இருக்குது, தமிழ்நாடு பூரா 3 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுடைய எங்களுடைய ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு நாங்கள் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி எங்களோட வாழ்வாதாரத்தை கெடுத்து எங்களுடைய இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற காரணம் ஆளுங்கட்சி. அதுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த பைக் டாக்ஸியை ஒழிக்குமாறு நாங்கள் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.